Hi friends, welcome to Yashikar. Pandian Stores upcoming shooting ஸ்பாட்லேருந்து ஒரு சின்ன மேக்கிங் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்மளோட மீனா. இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்கன்னா சென்னை போகணும் அப்படின்றதுக்கு பெர்மிஷன்லாம் கேட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் சென்னை போகலாமா வேண்டாமா அப்படின்றத பற்றி மூச்சே விடாமல் தான் இருக்கார். இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்துகிட்ருக்காரு பாண்டியனும். என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பயந்துட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் கோமதி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் சொல்லி அனுப்பி வைக்கிறேன், கண்டிப்பாக உன் புருஷன் வருவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளோட மீனா அவங்களோட கணவர் ரெண்டு பேரும் அப்கமிங் சீக்வன்ஸ் சென்னை போயிட்டாங்க போல இருக்குது. அங்கே வந்து ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில வீடியோஸ் பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆகிருந்துச்சு. அப்கமிங்கில் இவங்க ரெண்டு பேர் வந்து சென்னை வராங்க இல்லையா? நான் நினச்சேன் சென்னை வராங்கன்ன உடனே ஹோல் ஃபேமிலியே கிளம்பி வந்து மகாசங்கமம் மாதிரி ஏதாவது வச்சிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா பாக்கியலட்சுமியோட எப்பயும் இந்த மாதிரி ஊருக்கு வரா மாதிரி வரதான் செய்வாங்க, அப்படியே சங்கமம் வந்துடும், அந்த மாதிரி ஏதாவது வைக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஃபைனலாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. நார்மலான ஒரு எபிசோடு தான் போல இருக்குது. ட்ரைனிங்க்கு வராங்க நம்மளோட மீனா. இந்த ட்ரைனிங் வராங்க. ட்ரைனிங் வர இடத்துல ஏதாவது மீனாவுக்கு ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது வருமா, இல்லை தன்னோட கணவரோட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், 2 டேஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா, வீட்டில் ஏதாவது போய் அதை மாதிரி ஏதாவது சொல்லிவிட்டு அதில் ஏதாவது மாட்டுவாங்களா அப்படின்னு தெரியலை. ஆனால் அப்கமிங் பெரிய சம்பவம் ஏதோ இருக்குது அப்படின்னு மட்டும் தெரியுது. ஏன்னா சென்னை ட்ரிப்லாம் முழுக்க எடுத்து காட்டுறாங்க அப்படின்னும் போது அவங்க தங்கியிருக்க ஹோட்டல் ரூம்லேருந்து இந்த வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.